ஏய் நீ பண்ண கிட்ட அரை மணி நேரமா ரிப்பேர் பண்ணோம்.
நான் ஐம்பது ரூபா எடுத்தாச்சே, இன்னும் நான் ஓன் எடுத்தா போதும்.
ஏய் இதுமே போத டிப்ஸா இருக்கு.
ஹாஃப் அன் ஹவர் போதும் நமக்கு வீடியோ.
எம்ம நேரம் இருக்கு?
நம்ம அது என்ன தெரியல, இப்ப திருப்பி கட் பண்ணி திருப்பி போட்டிருக்கேன்.
அங்க அங்க போய் அங்க பாரு காரை சைடு வாங்க இல்லையா? அங்க பாரு காரை சைடு வாங்க. இந்த மரத்தை விடுறாரா?
வரம்போ வரம்போ நான் வருவான், விரட்டிட்டு வருவான் தலைவன். இப்ப
ஏய் மோடு இது மாதிரி ஃபுல்லா மோடு மோடு ஏறி அப்படியே கட்டி கட்டிங்க.
இங்க பாரு, இங்க ஒரு வளைவு இருக்கு பாரு,
அப்படியே ஃபுல்லா கவர் ஆகிட்டு தான் இருக்கு.
அங்க பாரு உள்ள வளருதான் இப்ப.
சரியான ரைட்டு பாரு.
இதை கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம்.
கற்பனை அப்ப என்ன ஒரு வீடியோ
அதான்டா கட் பண்ணிட்டேன்டா. இப்ப ரெண்டாவது வீடியோடா இது.
எக்ஸ்பீரியன்ஸ் அத்தனைக்கும்
என்ன வீடியோ போட்டோம்?
இது ரெண்டாவது வீடியோ.
எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அப்படியே டக்கு டக்குன்னு போறாரு பத்தியா, நமக்கெல்லாம் அள்ளு விட்டுரும்.
என் தம்பி வந்துட்டான் டேய், கார் மேலே எடுத்துட்டு வந்துட்டான் டேய்.
ஆ
என் தம்பிய கார் வந்தப்ப கார் மேலே வர விட்டாங்களா?
நம்ம அண்ணா ரோட்ல ஏறிடுவோம்டா.
என்ன ரோட்ல?
அண்ணா ரோட்ல ஏறிடுவோம்.
ஆ
ஒரு ஏறாவே போயிட்டு இருக்காரு இந்த ரோட்லயே.
அதான் அப்படியே விட்டு காட்டு காட்டு நான் வந்து அதான் மலை இருக்கு, மோடு ஏறுது தெரியுதா?
அதான் மூணு தான் ஏறுது.
இருக்கு மோடு ஏறிட்டு இருக்கு. இன்னும் போக போதான் மலை இந்த திரு திருப்பி ஏழுமலை வெங்கடேசன் போகிற போல இருக்கும். அப்படியே பயங்கரத்துல நம்மளை கூட்டு போறாங்க. அது இங்க இப்போ ஒரு யூட்டன் பாரு, மறையான முறையான யூட்டன் அங்க பாரு. அவள்தான் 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 ஐயோ வரேன் கட்டிங்க. இப்ப
இன்னும் கால்வாசி தான் சித்தப்பா, இன்னும் ஏறும் சித்தப்பா, இப்படி இப்படின்னு திரும்பி போகும் சித்தப்பா.
இன்னும் ஏறும்
அதான் மேக்ஸுலா இருக்குமே.
இன்னும் ஏறும் நைட்டு போனோம். ஆனா மறுபடியும் திரும்பி சாமி பார்க்க கீழே போண்டே அடி வரது போனோம்.
மணி கரெக்டா பதினொன்று ஐம்பத்தஞ்சு.
பதினொன்று நான் மொட்டை நான் சொல்ல விடிஞ்சு சொல்லம்பா. அப்புறம் யூட்டன் ரே.
எவ்வளவு நேரம் ஏறும்?
ஏய் இன்னும் ஏறுதா?
விடியகாலம் ஆயிடுமா?
இன்னும் ஏறணும். இங்க பாரு, இங்க தான் போற பாக்கத்து அப்படியே இன்னொரு கட்டிங்க அப்படியே உடனே.
பக்காவா இருக்கும் மச்சான்.
மஜாவா இருக்குதே. விடிய கிழமை நேரம் ஆகுன்றானே.
ஏய் இன்னும் போனோம் இன்னும் போனோம்.
இன்னும் போகணுமா? பாஞ்சு கிலோமீட்டர் தானே சொன்னேன்.
ஆ
ஏன் பாஞ்சு கிலோமீட்டரா இருந்தா இப்ப
பாஞ்சு கிலோமீட்டர் தான் சொன்னேன்.
வரலையா?
என்ன இப்ப என்ன ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கூட வந்திருக்க மாட்டோம்.
ஏய் வளைஞ்சு வளைஞ்சு வருது இல்லடா.
வளைஞ்சு வளைஞ்சு போறாளா, லேட் ஆகும்டா.
வந்து லேட்டாகும். அங்க பாரு அங்க பாரு, ஐயோ அப்படியே செம்மையா கட்டிங்க பாத்தியா?
அங்க இதாண்டா கட்டிங்க.
எப்படி கட்டிங்க பாத்தியா? ஃபுல்லா அப்படியே இன்னொரு கட்டிங்க.
வெளிச்சம் தெரியாது பைத்தியம்.
யாருக்கா அவருக்கு
லைட்டு போட்டா
இங்க பாடுறா, இங்க பாடுறா, இங்க
தெரியும்.
ஃபுல் லைட்டு போட்டா வெளிச்சம் தெரியாது.
பாடுறா, இங்க பாரு.
அங்க பாரு வியூ, அதான் வியூ.
அவள் தான் அவள் தான் கூட ஃபுல் வீடியோ டேய்,
வீடியோ எடுக்கிறியா?
எடுத்துட்டு இருக்குடா,
ஆ
ஃபுல் ஃபுல் வீடியோ.
போயிட்டு இருக்குடா.
திருப்பதி மலைவாசல்
அது நான் எடிட்ல பார்த்துப்பேன்.
திருப்பதி. அப்படியே இங்க ஒரு கட்டிங் பாரு, அப்படியே அப்படியே ஒரு கட்டு கட்டு ஒரு அண்ணன். அவள் தான் ஒரு கட்டை. அவள் தான் அங்க பாரு, நீ ஊந்துறாத.
நான் உயிர நான் இங்க முட்டு கொடுத்துட்டு இருக்கேன்.
அங்க பாரு ஃபுல்லா
கேமரா முட்டு தான்.
இது ஒன்வே தான்.
இது ஒன்வே தான், இது ஒன்வே தான்.
இது ஒன் வே தான். அங்க பாரு, இங்க ஒன் வே தான். அங்க பீடி பிள்ளைங்க. அப்பா
என்னடா இங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கே
ஏய், இப்ப நான் ஓவர் வேகம் வந்தா என்ன பண்ணுவா? அப்படியே
வியூவே தெரிய மாட்டேங்கிறாய்.
அங்க அப்படியே ஒரு யூட்டன் என்ன இருக்கு?
ஆனா இறங்கும் போது தான் பயங்கரமா இருக்கும் கொஞ்சம்.
என்ன சொல்ற?
ஏய், இப்ப இப்ப யாரா இருக்கு அங்க போய் அவன் தான் பஸ் எப்படி போகுது பாத்தியா?
இத பாத்தியா பாரு,
இங்கதான் கவர் ஆயிட்டு இருக்க போறாமே.
அப்படியே இன்னொரு கட்டு, அது ஒன்னு கட்டு.
இன்னொரு கட்டு.
அவன் தான் தர விட்டு காட்டு காட்டு காட்டுற. அங்க பாரு,
ஜாலியா இருக்கும். ஆனா இறங்கும் போது தான் வருமே, ஏறும் போது தெரியாது.
ஃபுல்லா யூட்டன் தான். அங்க பாரு, எம்மன யூட்டன், இன்னும் யூட்டன் தான்.
ஆனா
ஆப்போசிட்ல வண்டி வந்தா தெரியாதுடா.
அங்க அப்படியே ஏய் ஃபுல்லா ஒயிட்டு தான்.
நானே எங்க அப்பா அம்மா
இறக்கமே கிடையாது, ஃபுல்லா ஃபுல்லா
ஜாலியா இருந்துச்சா கேமரா வரும்போது?
போகும்போது நடப்பயணம் போயிட்டோம்.
நடப்பணுமா?
போகும்போது இறங்கும்
படி
படி தனியா இருக்கா?
போது இறங்கும் போது பஸ்ல வந்துட்டோம். எங்க எல்லாருமே கண்ணை மூடிட்டாங்க. நான் மட்டும் இப்படியே புசுன்னு பார்த்துட்டே வரேன்.
இல்ல நடப்பயன்றப்ப இதே வழியா இல்ல இப்ப தனியா இருக்கா? அதுக்கு
ஏய் அதுக்கு தனியா படிடா, படிக்கட்டுடா.
அது தெரியும், இதெல்லாம் தெரியும்டா.
படிக்கட்டே இருக்கா?
இதுமே இங்கேயுமே கிராஸ் ஆகும் பாரு.
பார்த்தேன்,
ஒரு ஒரு இது மாதிரி வரும், பாலம் கட்டியிருப்பாங்க. அந்த அது தெரியும்.
காட்டு வரமா சொல்லு.
பகல பார்த்தா தெரியும்.
ஒரு நம்ம நம்ம ஊர்ல இந்த ஆல்பங்கெல்லாம் பாலம் கட்டிருக்காங்க பாரு, அதே மாதிரி பாலம் கட்டியிருப்பாங்க.
ஆமா. ஓ ஓ
அந்த நடப்பயணம் போற இடத்துக்கு மட்டும் ரோடு போற இடத்துல கட்டியிருப்பாங்க.
ஆ ஆ
ஏய், இப்போ ஒரு யூட்டன் பாரு, அப்படியே அந்த காடை விட்டு காட்டு காட்டு காட்டு.
அது எப்படி ஆகும் பாரு, எஸ் பெண்டு.
அங்க பாரு, அவன் தான் அவன் தான் அங்க பாரு.
அட கவர் ஆயிட்டே இருக்கு. ஏய் என்னடா
நான் வரேன்.
விட்டு காட்டு காட்டு காட்டுற பாரு அண்ணா.
வெறித்தனமா?
இது இது இல்ல, இது பஸ் ஸ்டாண்ட்.
ஏய், இன்னும் போண்டா போத இன்னும் இன்னும் காவாச்சே ஏறல.
அதுல போய் ஜாயின் பண்ணோம். ஆனா
அங்க அப்படியே ஒண்ணு ஒண்ணு யூட்டன் நல்லா கீழே மாத்திர.
மேல பஸ் போவோம், கீழே நடந்து போவாங்க.
ஓ அப்படியா?
ஒரு பாலம் மாதிரி இருக்கும்.
ஏய், கீழே பாரு, ஊர்ல எங்க இருக்குன்னு அங்க பாரு. அம்மா இது மேல விட்டுருந்தேன். சரிதா?
மேகம்லாம் அப்படியே சூப்பரா இருக்கும். நடைப்பயணம் போனாதான் அதெல்லாம் ஃபீல் வரும்.
அடுத்து யூட்டன் வருது.
கவர் ஆயிட்டே இருக்கும் அப்படியே எல்லாம்.
இந்த மாதிரி தான் அதிகமாக யூட்டன் வருமே, கடை கடை கடை.
போடா போடா எப்பா போய் போய் நான் எடுத்துட்டு போறான். எங்க போறான்?
போடா எப்பா.
கார் காரனா அங்க பாரு.
இங்க பாரு, அப்படியே கட்டு விடுறாரு அப்படியே.
நம்ம தலைவர்
அப்படியே அடுத்து யூடியூப் பாரு அப்படியே இங்க.
அவனோட கட்டு.
அப்படியே ஒரு கட்டு, அடுத்து இன்னொரு கட்டு, அப்படி ஒண்ணு இன்னொரு கட்டு.
என்னடா
இன்னுமே அப்படிதான்.
சதா சதா வந்து என்னடா வருது?
அது இன்னொரு கட்டு.
நாம தான்.
ஹைட்டு மலை மேல ஏறணும்.
நம்ம தான்
அவதான் ஜம் ஜம்முன்னு ஏறுது, மலை மேல ஏறுது.
ஒரு ஏத்தடா இது.
அதான் வந்து காடு வேக அது வீட்டு இப்ப.
எல்லா இடம் கவர் ஆயிட்டே இருக்கு அப்படியே.
அவன் வந்து ஒரு திருப்பி இப்ப அங்க பாரு, இன்னும் மலை இன்னும் ஐடி மலை ஏறிட்டே இருக்கும். ஐடி ஏறுறோம். இன்னும் பதினாலு கிலோமீட்டர் போகணும்.
அப்படியா?
பதினாலு கிலோமீட்டர் இன்னும். அப்படியே விட்டேன்னு அவன் தான் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
அங்க வேறு என்ன கட்டு.
நானே தேம்பத்துல ரசனாத்துல
ஆமா,
ஏய், இன்னும் போக போக இன்னும் போய் பாரு. இங்க எம்ஐட்டு வந்துட்டான். இன்னும் போக போக ஐடி ஏறும். பார்த்து ஒரு யூட்டன் வருது. போட்டு மட்ட மட்டம் திருப்ப இருக்கிறாங்க. அப்புறம் நான் போயிட்டு போல அவன் தான் அவன் அவன் தான் அவன் தான் சரியான கேட்டீங்க.
அங்க வேறு கட்டிங்க. இதான் கட்டிங்க.
கட்டுதான்.